கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய jathagam களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். டிசம்பர் 1ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் அப்படி என்னங்க நடக்க போகிறது? ஒரு ஒரு ராசிக்கும் அப்படி இருக்க போகிறது, எந்த ராசிக்கு நல்லா இருக்குது, எந்த ராசிக்கு சரியில்லை, யார் கவனமாக இருக்கணும், எந்தெந்த இடங்கள் பாதிக்கப்பட போகிறது, எந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்க போகிறது அப்படிங்கக்கூடிய ஒரு ஓவரால் ப்ரீஃப் எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதம் என்னென்னா ரொம்ப முக்கியமான மாதம்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கும் மேலே சொன்னால் இந்த ஒரு மாதத்தில் மிக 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 வெற்றி அடையக்கூடிய அற்புதமான ஒரு ராசிகள் அப்படின்னு சொன்னால் நம்பர் 1 Kumbham. ஏன்னா சனி சுக்கிரன், சுக்கிரன் சனி எந்த காம்பினேஷன் நடந்தாலும் பெரிய சக்ஸஸ். ஆக்சுவலாக சனி சுக்கிரன் பிரம்மாண்டமாக இருக்கும். அடுத்த மாதத்தில் நடக்கும். இப்போது டில் டிசம்பர் வரைக்கும் அதுக்கான வேலைகள்லாம் ஆயோச்சித்தம், அதாவது ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது Kumbham, Thulam, அதே மாதிரி mithunam, இந்த 3 ராசிகளுக்குமே மிகப்பெரிய வெற்றிகள் கைகூடும், பெரிய சந்தோஷம் ஏற்படும். நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கும், நிறைய பேருக்கு காதல் கைகூடும், நிறைய அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாமே பெரிய பலன், பெரிய சக்ஸஸ் தானாக நடக்கும், பெரிய கஷ்டப்படாமல் நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகள் எவைன்னு பார்த்தா அதில் ஏ கிளாஸில் இருக்கிறது Mesham, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா Simmam, அதுக்கப்புறம் Dhanushu. இந்த 3 ராசிகளுக்குமே சூப்பராக இருக்குது. பெருசாக டென்ஷன் ஆகாமல் நீங்கள் பாட்டுக்கு வேலையை பார்த்தாவே ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நல்ல பண வரவுகள், தீர்க்கமான வெற்றி, வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம், அதன் மூலியமாக காரிய சித்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா Viruchigam, அதுக்கப்புறம் Meenam, அந்த 2 ராசிகளுக்கும் மிக பிரம்மாண்டமான நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ பேசிக்கலி இந்த ஒரு காலகட்டத்தில் ராகு கிளம்பி மே மாதம் பெயர்ச்சி அடையிற வரைக்கும் கண்டிப்பாக வந்து அந்நிய ஜாதி, அந்நிய மொழி, பேசக்கூடிய குருமார்களுக்கு கண்டிப்பாக கண்டங்கள் உண்டு. மத போதகர்களுக்கு கண்டம் உண்டு. ப்ளஸ் இயற்கை சூழல்கள் அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி கோவில்களெல்லாம் நிறைய பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய, அனாச்சாரங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரச்சனை ஆரம்பம். ஏன்னா செவ்வாய் ராசி லக்னத்தில் வக்கரம் பெற்றிருக்கு. டென்ஷனுங்க, வேற ஒன்றும் கிடையாதுங்க. அம்மா மூலியமாக டென்ஷன், மூத்த பெண்மணிகள் மூலியமாக டென்ஷன், இருக்கிற நிலத்தின் மூலியமாக டென்ஷன், லைட்டாக பிபி ஷூட்டப் ஆகுது, திடீர்னு பிபி குறையிறது, இந்த மாதிரி தாறுமாறான விஷயங்கள். இது மாதிரி ஸ்கின் உபாதைகள் நடக்கும். கம்யூனிகேஷனில் நிறைய தடை தாமதங்கள் கொடுக்கும். படிப்பில் மந்தத்தன்மை கொடுக்கும். இதெல்லாம் லக்னத்தில் ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயினால் ஏற்படுறது, நீச்சம் பெற்றக்கூடிய செவ்வாய். அதே மாதிரி நண்பர்களை நம்ம நம்பவே முடியாது. இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் நீங்கள் நல்லவன் நினச்சிங்களோ அது இன்னொன்று சனி சுக்கிரன் அஷ்டமத்தில் வேற கனெக்ட் ஆகுது. அதனால் ஃபேமிலி லைஃப்பில் சின்ன சின்ன சிக்கல்கள்லாம் கொடுக்கும், கவனம் தேவை. சரி, என்ன சார் நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டால் வேலை நிரந்தரமாக இருக்கும். வேலை இல்லாது கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு வேலை நிரந்தரமாக இருக்கும். வெளியூரில் வேலை கிடைக்கும், சில பேருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். யாரெல்லாம் ஆசிரியர்களாக இருக்கீங்களோ, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸாக இருக்கீங்களோ, அவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த ஒரு காலகட்டங்களில் பெண்டை கழட்டும் வேலை, அஷ்டமத்தில் வேலை சுக்கிரனும் போய் சேர்ந்துட்டார். ஸோ அதனால் வேலை மட்டும் கிடையாது, நிறைய பேர் உங்களை வந்து வச்சு செய்வாங்க. இன்ஃபேக்ட் அது பாசிட்டிவாக இருக்கும். ஏன்னா நீங்கள் கஷ்டப்படப்பட நீங்கள் விராட் கோலி மாதிரி, விராட் கோலி வந்து ப்ரெஷர் இருந்தால் தான் 100 அடிப்பாராமா, இல்லைன்னா அடிக்க மாட்டார். ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஒரு மாதம் முழுக்க முழுக்க இருக்க போகிறது. இந்த மாதிரிலாம் செவ்வாய் வக்கரம், அதே மாதிரி புதன் வக்கரம், குரு வக்கரம் இப்படிலாம் இருக்கும் பொழுது முடிஞ்சளவுக்கு ராமபிரானை வழிபாடு பண்ணுங்கள். எப்படி அணில் ராமருக்கு உதவிகரமாக இருந்ததோ அந்த மாதிரி நீங்கள் ராமரை வழிபாடு செய்யும் பொழுது நீங்கள் நினைக்காத ஒரு மனுஷன், அவன் ஒரு சின்ன மனுஷனாக இருப்பான், புட்டி மனுஷனாக இருப்பான், அவன் உங்களுக்கு பெரிய ஒரு ஹெல்ப்பாக மாறுவான். மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். சந்தோஷம்னு சொன்னால் ஆவரேஜ் 60, பொருளாதார ஏற்றம் சொன்னால் 80. ராமபிரான் வழிபாடு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சரி, இந்த மாதம் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். திருப்பாவை திருவெம்பாவை இது ரெண்டையும் ஒரு ஒரு பாசுரத்தையும் கண்டிப்பாக வீட்டில் படிக்கணும். படிக்க படிக்க வீட்டில் குழந்தைகள் நல்லா இருப்பாங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஆயுள் ஆரோக்கியத்தோட ஐஸ்வர்யத்தோட எல்லாமே உங்களுக்கு கைகூட வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோணகுண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.